உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது அந்த குழந்தையை குறிக்கும். குழந்தையை இழக்கக்கூடிய சூழல் ஏற்படும், இல்லை அபார்ஷன் ஆகும், குழந்தை பிறப்பு தள்ளி போகிறது, குழந்தை வந்து உருவாகி உருவாகி கலைஞ்சு போகிறது எல்லாமே நடக்கும் சாமி. அவங்களுக்கு வந்து இந்த குழந்தை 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 குழந்தைன்னு அந்த குழந்தையை நினச்சி ஏங்கியே ஆக வேண்டிய ஒரு கர்மா இருக்கு.
அமைப்பு.
ஒரு ஏழை வீட்டு குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த ஒரு ஆடை, ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து பள்ளிக்கூடத்துக்கு ஏதாவது செலவு பண்ணுங்க. பாலன் வந்துட்டாலே அங்க குழந்தை அம்சம், பால கணபதி, பாலமுருகன், இதுங்க எல்லாமே குழந்தை வடிவில் தெய்வங்கள். என் கைப்பட ஒரு பாலகிருஷ்ணர், இதை டெய்லி நீங்க வந்து வச்சு வணங்கிட்டு வாங்க வீட்டில்.
ம்.
இந்த வீடியோ பார்க்குற யாருக்காவது அந்த குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குறதே உங்க குழந்தை பாக்கியம் உருவாக போகுதுங்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான்.
ம்.
அந்த தீர்வை நோக்கி நீங்கள் நகர போறீங்க. இனிப்பை வந்து பண்டமாக ஒரு அன்னதானமாக நீங்கள் பயன்படுத்தும் போது மிகச்சிறந்த பலன் கிடைக்கும். நிறைய பேர் நான் ஜாங்கிரி, இந்த ஜிலேபி எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொடுக்க சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
அந்த மாதிரி விஷயங்கள் கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த சிக்கல் தீர்ந்து அதில் வந்து அவங்க வெளியே வந்திருக்கிறாங்க.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். என்ன கேட்குறோம்? அல்லது நீங்க வேண்டும், நல்லது நிலைக்க வேண்டும். ஒவ்வொருத்தரும் தான் நினைக்கிறோம். எனக்கு எப்படா கஷ்டம் நீங்கும், எனக்கு எந்த எப்போ நல்லது நடக்கும், இதை தான் கேட்டுக்கிட்டோம். உங்கள் ஜாதகம் சொல்லிடும் கரெக்டாக. இப்போ இருக்கிற கஷ்டத்துலேருந்து நீங்கள் எப்படி வெளியில் வரலாம், நல்லது நடக்கணும்னா எதை செய்யணும், எதை செய்யாமல் இருக்கணும், இது அனைத்துமே உங்களுடைய ஜாதக கட்டங்கள் சொல்லிவிடும். மிக சரியான ஜோதிடரை அணுகும் பொழுது மட்டும். பிரச்சனையில் இருக்கவங்களை மேலும் பிரச்சனையை ஏற்படுத்தி அதிக கஷ்டத்தை ஏற்படுத்துறதுக்கு உண்டானதில்லை ஜோதிடரோட வேலை. அவங்களுக்கு புரிய வச்சு, அவங்க வந்து ரொம்ப பிரச்சனையில் இருப்பாங்க, அவங்களுக்கு தெளிவாக ஒரு கவுன்சிலிங் கொடுத்து அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை, சரியாக போய்டணும், ஆற்றுதல் தேற்றுதல் கொடுத்து அவர்களை அணை அரவணைத்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது தான் ஒரு சரியான ஜோதிடர் வேலை. அதை தான் மிக சீரும் சிறப்புமாக செய்து வருகிறார் அதிர்ஷ்ட ஜோதிடர் Akil Siddarth அவர்கள். அவருடைய அனுபவங்களை பகிர்ந்து கேட்க நம்மளுடைய நிலையத்தில் காத்துட்ருக்காங்க. அவங்கள வணங்கி வரவேற்கலாம். ஐயா வணக்கம். ஐயா,
வணக்கம் ஐயா.
குழந்தைகள் இல்லை, நாளாயிடுச்சு, எங்களுக்கு குழந்தைகளுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு ஒரு விதமான மனக்க தாக்கத்தையும் கவலையும் ஏற்படுத்தும். குழந்தை கன்சீவ் ஆகி மூணு மாதத்தில் ஆறு மாதத்தில் அபார்ட் ஆகிடுச்சு, குழந்தை பிறந்து ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் இறந்துருச்சு அப்படிங்கிறது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ஆமாம்,
இது ரெண்டும் எந்த கேட்டகரியில் வருது? இது வராமல் செய்கிறதுக்கு உண்டான சூழலை பண்ண முடியுமா?
நிச்சயமா நிச்சயமா. புத்திர சோகம் அப்படிங்கிறது ஒரு
ஆ, புத்திர சாபம் புத்திர சோகம்னு ரெண்டு இருக்குது. அது ஆ சரிங்க.
புத்திர சாபத்தினால ஏற்படக்கூடிய புத்திர சோகம்ன்றது. புத்திர சோகன்றது என்ன? அதாவது ஒரு தந்தைக்கோ தாய்க்கோ அவங்க பிள்ளை தான் வந்து கொல்லி வைக்கணும், அவங்க அவங்க பிள்ளைக்கு கொல்லி வைக்கக்கூடாது இல்லையா?
ஆ
அந்த சாபமோ அந்த சோகமோ வந்து மிக கொடியது சாமி.
ம்
வாழை குருத்து மாதிரி வளர்த்துட்டு அதை தீக்கு இரையாக்குறதோ இல்லை மண்ணுக்கு இரையாக்குறதோ வந்து மிக கொடுமையான ஒரு விஷயம்.
ஆ. ம்.
அது எந்த மனிதருக்கும் வரக்கூடாத ஒரு தண்டனை. எப்போவுமே நம்ம இந்திய தாய்மார்களோ இல்லை தந்தைமார்களோ எதாக இருந்தாலும் எனக்கு கொடு, என் பிள்ளைகளை விட்டு வைந்தான் வேண்டது தான் நம்ம தமிழ் கலாச்சாரமே.
ஆ. ஆமாம்.
அப்படி ஒரு கலாச்சாரமான அந்த பூமியில் அந்த மக்களுக்கு வந்து இப்படி ஒரு விஷயம் வரக்கூடாது. ஆனால் சில நேரங்கள் என்னாகும், அந்த கருவிலே வந்து அபார்ட் அபார்ட் ஆகிறது, இல்லை குழந்தை இறந்து பிறக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் அதுக்கு இணையான ஒரு சோகம்தான்.
ஆனால் நீங்கள் வந்து ஜோதிடத்தில் அதையும் ஒரு கணக்கை ஏற்றுக்கிறீங்க.
நிச்சயமா நிச்சயமா இருக்கு, ஒரு புத்திர சோகம் இருக்குன்றது மிக துல்லியமா.
ஓ. இல்லை, எண்ணிக்கையில் வந்து உங்களுக்கு எத்தனை குழந்தைங்கள் இருக்கும்போது அபார்ட் ஆனது அந்த பிறந்து இறந்த குழந்தைய ஒரு கணக்கில் வந்துடுது உங்களுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓ.
உங்களுக்குன்னு ஜனிச்சது உங்க குழந்தை தான்.
ஆ.
அதை வளர்க்கக்கூடிய வளர்த்து ஆளாக்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கிறங்கிறது தான் உண்மை.
ஆ.
நீங்கள் கவுண்ட் பண்ணும்போது அபார்ட் ஆன குழந்தையும் சேர்த்து தான் கவுண்ட் பண்ணணும். என்னோட கிளைண்ட்ஸ் நிறைய பேருக்கு உங்களுக்கு மொத்தம் மூணு குழந்தைகளாச்சே அப்படின்னா, இல்லை சார் ரெண்டு தான் சார் ரெண்டு தான் சார் சொல்லுவாங்க. அவங்களுக்கு அப் அவங்க கிட்ட வளர்த்துட்டு வளர்ந்துட்டு இருக்க குழந்தை ஒரு ஆண் ஒரு ஒரு பையன் ஒரு பொண்ணு வளர்த்துட்டு இருப்பாங்க. இல்லைம்மா உங்களுக்கு ரெண்டு பையன் ஒரு பொண்ணுமா, ரெண்டு பையன் ஒரு பொண்ணு நான் சாதிச்சுட்டு இருக்கேன்.
ஆ.
இல்லையே சார் தெரியலையே சார். அபார்ட் ஆச்சாம்மா? ஆமாம் ஆச்சே சார். அது அபார்ட் அபார்ட் ஆனது உன் குழந்தை தானம்மா அப்படின்னும் போது ஆமாம் சார் அப்படின்னு.
ம்.
ஸோ அந்த புத்து அந்த ஐந்தாம் இடம் லக்னத்துலேருந்து ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது அந்த குழந்தையை குறிக்கும். அந்த ஐந்தாம் இடத்துல அந்த குழந்தையோடைய விஷயத்தை குறிக்கக்கூடிய அந்த பாவத்தில் அசுப கிரகங்கள் இருக்கும்போது குழந்தையை இழக்கக்கூடிய சூழல் ஏற்படும்.
ம்.
இல்லை அபார்ஷன் ஆகும், இல்லை குழந்தை பிறப்பு தள்ளி போகிறது, இல்லை குழந்தை வந்து உருவாகி உருவாகி கலைஞ்சு போகிறது எல்லாமே நடக்கும் சாமி.
ம்.
குழந்தையால் மனவேதனைன்னு ஒன்று உண்டு அந்த ஐந்தாம் பாவம் கிட்ட போகும்போது. அப்படி இல்லைன்னா குருங்கிறது குழந்தையை குறிக்கக்கூடிய பாவகம் தான், கிரகம்தான்.
ம்.
அப்போ அந்த குருவோட மற்ற அசுப கிரகங்கள் வந்து சேரும் போதும் அந்த குழந்தை சம்பந்தமான ஒரு மன அழுத்தத்தையும் மனவேதனையோ ஒரு புத்திர சோகத்தையோ கண்டிப்பாக கொடுத்துருக்குங்க சாமி.
ம். ம்.
ஸோ இது ஆரம்பத்திலேயே நம்ம கணிச்சோம்னா அந்த சில பரிகாரங்கள் மூலமாக அந்த குழந்தை புத்திர சோகத்தை நம்ம ஓரளவுக்கு நிச்சயமாக நிவர்த்தி பண்ண முடியும்.
ம். ம். ம்.
அதன் அந்த பரிகாரங்கள் மூலமாக தான் குழந்தை பிறப்பு தள்ளி போகிறது அப்படின்ற அந்த சூழ்நிலையே கூட அதை மாற்றி அந்த அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை நாம் சாத்தியப்படுத்தியிருக்கோம் ஜோதிடத்தின் மூலமாக, ஜாதகத்தின் மூலமாக, பரிகாரங்களின் மூலமாக.
ம். ம்.
சமீபத்தில் ஒரு கிளைண்ட், அவங்களுக்கு உடல்நிலையில் எந்த கோளாறும் இல்லை சாமி.
ம். ம்.
இதெல்லாம் அதிசயத்துலேயும் அதிசயமாக இருக்கும்.
ம்.
டாக்டர்ஸே சொல்கிறாங்க, உங்களுக்கு எல்லா கவுண்ட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது, ரெண்டு பேருக்கும் உடம்பு நல்லா தான் இருக்குது, ஏன் குழந்தை பிறக்கல? ஆனால் உங்கள் உடலோட நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த வகையில் அந்த மருத்துவர்கள் நான் பாராட்டுறேன்.
ம்.
பிரச்சனையே இல்லாத உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்ற மாதிரி போலியாக மருத்துவத்தை பண்ணி அவங்க காசை பறிக்காமல் நேர்மையான மருத்துவர்கள் வந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லை, கொஞ்ச நாள் நீங்கள் அப்படியே அதை விட்டுருங்க, ஃப்ரீயாக விட்டுருங்க, குழந்தை உருவாகும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க அனுப்பிச்சிட்டாங்க.
தானாக கன்சீவ் ஆகும்.
அதுக்கப்புறம் சில சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க, எங்கேயாவது டூர் மாதிரி கிளம்பி போங்க, அந்த இடமாற்றம் அந்த புது சூழல் உங்களுக்குள்ள ஒரு தாம்பத்தியத்தை ஏற்படுத்தி குழந்தை பாக்கியத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டாங்க. அதுவும் அவங்க பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமும் அது அமையலை. ஸோ இறுதியாக தான் ஜோதிடத்தை கையில் எடுக்கிறாங்க. அப்போது அவங்களுக்கு வந்து இந்த குழந்தை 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 குழந்தைன்னு அந்த குழந்தையை நினச்சி ஏங்கி ஆக வேண்டிய ஒரு கர்மா இருக்குது, அமைப்பு இருக்குது.
அமைப்பு. ம்.
அப்போ எல்லாம் சரியா இருந்தும் குழந்தை. சாமி நான் இது அடிக்கடி சொல்லுவேன், சில நேரங்களில் இது நம் உங்களுக்கே கூட நடந்திருக்கும், நம்ம எல்லாருக்குமே அது மாதிரி நடந்திருக்கும். கை நிறைய பணம் இருக்கும், ஜிபேல பணம் இருக்கும், வண்டியிலையோ கார்லேயோ போயிட்டு இருப்போம், எல்லாம் கரெக்டாக இருந்தோம். அந்த ஒரு மதிய வேலையில் பசி வேலையில் நமக்கு சாப்பிடக்கூடிய சூழல் அமையாமல் போயிடும்.
<laughs>
ஹோட்டல் இருக்காது. அப்படி ஹோட்டல் இருந்தால் அங்கே சாப்பிட நமக்கு தோ தோணாது.
ம்.
கிட்ட வரைக்கும் போயிட்டு பசி தான், ஆனால் இங்கே எப்படி சாப்பிட்றதுன்னு வந்திருப்போம். அப்போ நீ இந்த மதிய வேளையில பசி பட்னியோட தான் இந்த நாளில் இருந்து ஆகணுன்ற விதி இருந்தா நீங்க இருந்து தான் ஆகணும் பட்னியோட.
எல்லாம் இருந்தும்.
எஸ்.
ம்.
அப்போ அதுதான் குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சாமி. அப்போ நான் பார்த்துட்டு சரி ஓகே, உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்போ இருக்கிற ஒரு ஒரு ஏழை வீட்டு குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த ஒரு ஆடை, அந்த துணி இல்லாமல் சுற்றிட்டு இருப்பாங்க சாமி. ஒரு ஐந்தாறு வயது வரைக்கும் அந்த குழந்தைக்கு வந்து மேலாடையே இருக்காது, ட்ரெஸ் இருக்காது, அதனால் அப்படியே சும்மா விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைகளை கண்டுபிடிச்சி அவங்க பேரண்ட்ஸோட அனுமதியோட பக்கத்தில் அழைச்சிட்டு போய் ட்ரெஸ் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
ஸ்வீட்ஸ் வாங்கி கொடுங்க, அந்த குழந்தைங்களுக்கு அந்த குழந்தைங்களை மகிழ்வீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் வந்து சிறு குழந்தைகள் இருக்காங்களா, ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து பள்ளிக்கூடத்துக்கு ஏதாவது செலவு பண்ணுங்க, பேனா பென்சில் வாங்கி கொடுங்க, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுங்கன்னு சொல்லி. அப்புறம் அதுக்கப்புறம் குழந்தை கிருஷ்ணர் இருக்கார்ல, இப்போ பாலகிருஷ்ணன், பாலன் வந்துட்டாலே அங்கே குழந்தை அம்சம், பால கணபதி, பாலமுருகன், பாலகிருஷ்ணன், ஆ பாலா திரிபுர சுந்தரி, இதுங்கெல்லாமே குழந்தை வடிவில் தெய்வங்கள்.
பால திரிபுர சுந்தரின்னு சொல்லுவாங்க. ம்.
அப்போது என்ன பண்ண, ஆவாகனம் பண்ணி பிரதிஷ்டை பண்ணி என் கைப்பட ஒரு பாலகிருஷ்ணர், குழந்தை கிருஷ்ணருடைய விக்கிரகத்தை கொடுத்து இதை டெய்லி நீங்கள் வந்து வச்சு வணங்கிட்டு வாங்க வீட்டில்.
ம். ம்.
உருவத்தில் சிறிய, உயரத்தில் சிறிய, எடையில் சிறிய விக்கிரகங்களை தனிநபர்கள் வீட்டில் வைத்து வழிபடலாம். அதுக்கு ஆகம விதிகள் அனுமதிக்கிறது.
அதுக்கு உட்பட்ட ஆகம விதிக்கு உட்பட்டது.
நிச்சயமா நிச்சயமா.
ம்.
அது எங்களை மாதிரி ஒரு ஒரு ஜோதிடர் மூலமாகவோ ஒரு புரோகிதர் மூலமாகவோ போகும்போது தான் அதுக்கு வந்து ஆவாகனம் பண்ணி தரும்போது தான் அதுக்கு வலிமை இருக்கும்.
ம்.
நீங்கள் சும்மா கடையில் வாங்கி வைக்கும்போது அதில் எந்த வலிமையும் இருக்காது. அப்படி கொடுத்து சும்மா கல்கண்டு திராட்சை மட்டும் வச்சு வழிபட்டே வாங்க டெய்லி.
ம்.
அப்போ அந்த வீட்டில் வந்து ஒரு குழந்தை கிருஷ்ணர் வந்து இருப்பார் பூஜை அறையில்.
ம்.
இவங்க அந்த குழந்தை கிருஷ்ணருக்கு சாப்பாடு ஊட்டிக்கிட்டு சோறு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கிட்டத்தட்ட அவங்க மனநிலை வந்து ஒரு குழந்தை உள்ள இருக்கு அப்படிங்கிற மனநிலை ஆயிடுச்சு சாமி.
ம்.
குழந்தை இருக்கு, குழந்தை இருக்கு, குழந்தை இருக்குன்னு. அப்போ அந்த வீட்டுக்குள்ள ஆல்ரெடி ஒரு குழந்தை வந்துருச்சு.
புரியுதுங்களா? அப்போ குழந்தை வந்தவுடனே அவங்களுக்கு வீட் அவங்க வெளியில போகும்போது கூட வீட்டில் கிருஷ்ணா இருக்கான், அவனுக்கு சோறு வச்சியா? ஒரு நாய்க்குட்டியை வளர்க்கும் போது நீங்கள் நாய்க்குட்டியை வளர்க்குற வீட்டை பார்த்துருக்கீங்களா? அந்த நாய்க்குட்டியை வச்சு தான் அவங்க எல்லா பிளானும் பண்ணுவாங்க. தியேட்டருக்கு போனாலும் டூ ஹவர்ஸ் வந்துடலாமா, டூ ஹவர்ஸ்க்குள்ளே தாங்குவானா, இப்படி பேசுவாங்க. அதாவது ஒரு உயிர், இது வெறும் வெறும் ஒரு ஒரு சிற்பம் தான், அது ஒரு விக்கிரகம் தான்.
ஆ.
அது அந்த விக்கிரகமே அவங்க குழந்தைய பாவிக்க ஆரம்பிச்சு குழந்தை உள்ள ஒரு வீடுக்கு மாதிரியே அவங்க பாவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
உயிரூட்டி சார்.
ஏய் ஆறு மணிக்குள்ள வந்துரு, அவனுக்கு விளக்கேற்றி சோறு வைக்கணும், இப்படி சொல்ல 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 அவங்களுக்குள்ள ஒரு ஒரு வெளியூர் போய் வெளி மாநிலங்களில் போய் நீங்கள் வந்து ஒரு குளிர் பிரதேசங்களில் போய் அவங்களுக்கு தாம்பத்தியம் உருவாகக்கூடிய சூழல் ஏற்படாத சூழலில் கூட அவங்க வீட்டிலே தாம்பத்திய நிகழ்வு நடந்து நல்லபடியாக அவங்க அதுக்கப்புறமா அடுத்தடுத்த மாதங்கள் கன்சீவ் ஆகி இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை ரொம்ப சிறப்பாக எல்கேஜி படிச்சுட்டு இருக்காரு.
ம். ம்.
ஸோ அந்த பிரச்சனைக்கு எந்த தெய்வத்தை பிடிக்கணும், என்ன பரிகாரத்தை பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுடைய ஹோரோஸ்கோப்பில் இருக்கும் சாமி. கணவன் மனைவி இருவருடைய ஹோரோஸ்கோப்பையும் இதுக்கு அலசணும். ஏன்னா புத்திர சுகம் அப்படிங்கிறது இரண்டு பேரையுமே பாதிக்கக்கூடியது. அப்போ ரெண்டு பேரோட ஹோரோஸ்கோப்பு தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். இந்த புத்திர சுகத்தை செயல்படுமா செயல்படாதா, இல்லை அதை எப்படி தடுக்கலாம், அதுக்கு என்ன வழிமுறை, அதுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறதாவே இந்த ரெண்டு பேரோட ஹோரோஸ்கோப்பையும் நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது தான் அதிலிருந்து நீங்கள் தீர்வு எடுக்க முடியும். ஒரு பரிகாரம் எடுக்கிறதுங்கிறது ஒரு கோயில் பரிகாரமோ இல்லை ஒரு ஒரு பிரதிஷ்டை பண்ணுறக்கூடிய விக்கிரகத்தை வச்சு வழிபடுறதோ இல்லை என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது அவ்வளோ டீடியஸான ஜாப். அது ரொம்ப சும்மா போகிற போக்கில் நம்ம செஞ்சிட முடியாது. ஒரு சக்ஸஸுங்கிறது வந்து நானும் அந்த ஜாதகரும் வந்து சேர்ந்து பயணிக்கணும். ஏதோ போகிற போக்கில் அப்படியே விதைச்சிட்டு போகிறது கிடையாது. ரொம்ப ரொம்ப சின்சியராக ரொம்ப வந்து டெடிக்கேட்டடாக அந்த பயணம் இருக்கணும் சாமி. அப்போத்தான் நீங்கள் அந்த பரிகாரத்தின் மூலமாகவோ அந்த சொல்லப்பட்ட விதிகள் மூலமாக நீங்கள் ஜெயிக்க முடியும்.
ம்.
ஸோ ஒரு பெர்ஃபெக்ட் டிசிப்ளின் இருக்கணும். When you follow something, அந்த டிசிப்ளின் இருந்ததுன்னா நிச்சயமாக வெற்றி தான். அப்போ இந்த புத்திர சுகத்தையும் ஓரளவுக்கு நாம் ஜெயிக்க முடியும்.
ம்.
அது விதி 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 வந்து ரொம்ப கடினமாக இருந்ததுன்னா அது தீர்வு நோக்கி நகரவே விடாமல் கண்டிப்பாக நீ அடித்து அடித்து உங்களை வந்து அதை அனுபவிக்க வச்சிரும். உங்களுக்கு ஓரளவுக்கு அதில் கொஞ்சம் லீவரேஜ் இருந்தால் மட்டும்தான் அதோடைய தீர்வை நோக்கி நீங்கள் நகர முடியும். ஒரு ஜோதிடரை போய் அணுகுவீங்க. இந்த வீடியோ பார்க்கறதுக்கான பாக்கியமே உங்களுக்கு ஏற்படும்.
ம்.
இந்த வீடியோ பார்க்குற யாருக்காவது அந்த குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குறதே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாக போகுதுங்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான்.
ம்.
அந்த தீர்வை நோக்கி நீங்கள் நகர போகிறீங்க. இதுதான் விஷயம்.
அவங்களே வந்து அங்கங்கே மோதி முட்டி தானே கடைசியாக அங்கே வந்திருக்கிறாங்க.
நிச்சயமா
உங்களுக்கு தீர்வு முதல்லே உங்களை வந்து பார்த்துடல. முதல்ல மருத்துவர்களை போய் பார்த்துருக்குறாங்க, அதுக்கப்புறம் மனநல ஆலோசகரை போய் பார்த்துருக்குறாங்க.
நிச்சயமா நிச்சயமா
எல்லாம் முடிஞ்சு தான் உங்கள்கிட்ட வரணும்னு விதி இருக்குது.
சாமி. நிமித்த பிரசன்னம்னு இருக்கு சாமி.
ஆ.
நிமித் நம்மளை சுற்றி நடக்கிற ஒவ்வொரு நிமித்தமும் நமக்கு பிரசன்னம் தான். அப்போ லட்சோப லட்ச வீடியோக்களில் இந்த ஒரு வீடியோ எதுக்கு நீங்கள் பார்க்கணும் இந்த க்ஷணத்தில்? அப்போ இந்த வீடியோ மூலமாக உங்கள் வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் கடத்துது. உண்மை சாமி.
எத்தனையோ வகையான வீடியோஸ் இருக்குது, சமையல் வீடியோஸு, சினிமாக்கள் இருக்குது, விளையாட்டை பற்றி இருக்குது. அப்போ ஜோதிடத்தை பற்றி நீங்கள் வர்றீங்க, அது ஏன் உங்கள் கண்ணில் படுது? உங்கள் கண்ணில் சிக்கிறத உட்காந்து நீங்கள் கவனிங்க. அதை நான் சொல்கிறேன்.
இந்த பிரச்சனை இல்லாதவன் ஸ்கிப் பண்ணிட்டு போடுவான். அந்த பிரச்சனை உள்ளவன் பார்க்குறான் பாருங்க, அதான் ஒரு விஷயம்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஒன்று பார்த்துட்டு இருக்கீங்கனாலே அதில் உங்களுக்கான செய்தி இருக்குது. அதை நீங்கள் உள் உள்ளூர நீங்கள் கவனித்து நீங்கள் அந்த விஷயத்தை எடுத்துக்கோங்க. இல்லை இந்த பா உங்கள் பார்வையில விஷயம் படாது. இந்த ராகு திசை ராகு புத்தி அவங்களுடைய அந்த கடந்து போகிறவங்களை பா கேட்டு பாருங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு அடிக்கடி யூடியூப் ரீல்ஸை பாம்பு பார்த்துருவாங்க.
பாம்பு
ஆமாம், அந்த ராகு திசை ராகு புத்தி இல்லை ராகு வலுத்தவர்கள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி பாம்பை பார்ப்பாங்க. இல்லை பாம்பு கோயிலே அவங்களுக்கு ஈர்க்க ஈர்க்கப்படும். பாம்பை பார்த்து அவங்களுக்கு பயம் இருக்காது. பாம்பு ஏதோ தெய்வத்தின் ரூபமாக அவங்களுக்கே உணரும். பாம்பை கும்பிட்டு போனால் வெற்றி அடைஞ்சிருவாங்க.
ரசிச்சிடுவாங்க. ஆ
அந்த ராகுன்றது பாம்பு இல்லையா? அந்த ராகு திசை ராகு புத்தி போறவங்க, இல்லைன்னா ராகு வலுத்தவர்கள், ராகுவுடைய நட்சத்திரத்தை பிறந்தவர்கள், அவர்களுக்கு வந்து பாம்புங்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அப்ப இங்க எல்லாமே காரண காரியமின்றி நடப்பதில்லை சாமி. எல்லாமே தஸ் ப்ரீ ரிட்டன், முன்பே எழுதப்பட்ட விதி தான். அதை எடுத்து சொல்றதா ஒரு ஜோதிடரோட கடமை. இதெல்லாம் உனக்கு இருக்கு, இதெல்லாம் செஞ்சா நீ அதை நோக்கி போயிடலாம். நாங்களாம் உன்னை புதுசா கண்டுபிடிச்சு உருவாக்கிலாம் உங்களுக்கு ஒன்று தர முடியாது. விதி வந்து ஆல்ரெடி எழுதப்பட்டது. அதை இன்ஸ்ட்ரக்ட் பண்றது, அதை எடுத்து சொல்றது, அந்த வயா மீடியா தான் ஜோதிடர் அப்படிங்கிறோம்.
அதை கேட்டலாம். பண்ண அந்த பாம்புக்கு ஏதாவது ஒரு பிறவியில் யாராவது ஒரு டிஸ்டர்ப் பண்ணி அடிச்சிட்டாங்கன்னா அது குழந்தைங்களுக்கு ஏதாவது ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஆமா, சர்ப்பதோஷமாக வரும் சாமி.
பிறம் பிறந்த பிறக்கிற குழந்தைங்களுக்கு காமிச்சு கொடுக்கும்.
ஆமா ஆமா ஆமா. சில ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேதுவோட அச்சு இருக்கு இல்லையா, அந்த ராகு கேதுவோட பிடிக்குள்ளே எல்லா கிரகம் லக்னம் உள்பட எல்லாமே அந்த ராகு கேது பிடிக்குள்ளே இருக்கும்.
ஆ
அது எல்லாமே கால சர்ப்ப தோஷம்தான், சர்ப்பதோஷம் தான் அது.
ஆ
அப்போ சர்ப்பதோஷன்றப்ப யாராவது ஒருத்தர் பாம்பை அடிச்சிருப்பாங்க, பாம்பை துன்புறுத்திருப்பாங்க, பாம்பை வந்து அதை வந்து
ஆ அதாவது காரில் போகும்போது எதாச்சும் அடிச்சு போட்டாலும் அது தோஷம் தோஷம் தான். அது
ஆமா, அது நம்ம நம்ம அறியாம செய்திருந்தா கூட தோஷம் தான் சாமி.
உயிர் போயிடுதில்ல அதுக்கு.
ஆமா, அப்போ அந்த அந்த மாதிரி தோஷங்கள் இருந்தா அவங்க தெரிந்தும் பண்ணிருக்கலாம், தெரி காமிச்சு கொடுத்துரும்.
அது அவங்களுக்கே தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் ஜாதகம் காமிச்சு கொடுத்துரும். ம்
இந்த மாதிரி தோஷம் இருக்கு. அப்போ நீங்க என்ன பண்ணணும், ஒரு புற்று கோயிலில் போய் சாமி கும்பிட்றது, புத்து கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு அங்கே வர்ற பக்தர்களுக்கு ஏதாவது இனிப்பு வழங்குறது, பாயாசமோ இல்லை ஏதாவது உணவு, ஒரு சக்கரை பொங்கல், இந்த மாதிரி இனிப்பை வந்து பண்டமாக ஒரு அன்னதானமாக நீங்கள் பயன்படுத்தும் போது மிகச்சிறந்த பலன் கிடைக்கும்.
ஆ ம்
நிறைய பேர் நான் ஜாங்கிரி, இந்த ஜிலேபிலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொடுக்க சொல்லியிருக்கேன்.
ம் ம் ம்
அந்த மாதிரி விஷயங்கள் கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த சிக்கல் தீர்ந்து அதில் வந்து அவங்க வெளியே வந்திருக்கிறாங்க.
அதில் உளுந்து வேறு இருக்குது, அது இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
நிச்ச நிச்சயமா நிச்சயமா. ஆமாம், ராகுக்குரிய தானியம், தானியங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அது
அதை பற்றி நம்ம ஒரு நாள் தனியாக பேசலாம்.
பேசுகிறோம்.
சாமி, சில விஷயங்களை வந்து நாம் விமர்சிக்கலாம், தர்க்கம் பேசலாம். நான் எப்போதும் சொல்கிறது தான், விமர்சிப்பவர்களும் தர்க்கம் பேசுபவர்களும் எள்ளல் பேசுபவர்களும் ஏளனம் பேசுபவர்களும் பேசிக்கொண்டே தான் இருக்கிறார்கள். அதை பயன்படுத்தி ஜெயிப்பவர்கள் அமைதியாக, கமுக்கமாக, ரகசியமாக, சாதுரியமாக ஜெயிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. வெளில சொல்றது கிடையாது.
இந்த கம்பு சுற்றுறோம், கம்பு சுற்றிக்கிட்டு தான் இருக்கிறான், அவன் அதே இடத்துல தான் இருக்கிறான்.
ஆமா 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 ஆமா. அவங்க வந்து ஜோதிடர்கள்லாம் முட்டாள்கள் அப்படி சொல்றவங்க சொல்லிட்டே தான் இருக்கிறாங்க.
ம்
அப்போது அதன் மூலமாக பயனடைவர்கள் பயனடைஞ்சிட்டே தான் இருக்காங்க. சாமி, நான் இப்பவும் சொல்கிறேன், ஒரு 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 டிபார்ட்மெண்ட், ஜோதிடம் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, ஒரு ஒரு கலை இருக்குன்னா அதுல உண்மைத்தன்மை இல்லாம இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் இது கடந்து இத்தனை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்திருக்காரு சாமி.
நிச்சயமா.
அதுல உண்மை இருக்கு, அதுல வந்து வெற்றி இருக்கு, அதுல தீர்வு இருக்கு போய் தான் அது இத்தனை காலம் வந்திருக்கு. இதை உணராதவர்கள் உணர முயற்சி பண்ணணும்.
ம்.
உணரவே இல்லைன்னா அதுவே உங்களுக்கான சாபம் தான்.
ம். ரொம்ப சிறப்புங்கய்யா. அதாவது புத்திர சோகம் அப்படிங்கிறது குழந்தை இல்லையேன்னு வருத்தப்படுறவங்க, குழந்தை இருந்து அபார்ட் ஆனவங்க, கன்சீவ் ஆகி அபார்ட் ஆனவங்க, பிறந்து இறந்தவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும்.
கண்டிப்பா. நிச்சயமா.
அதிலிருந்து விடுபடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வை சொல்லி நேரத்தின் சொல்லி நல்ல தெரிவிச்சுக்கோங்க.
நன்றிங்கய்யா.
எல்லாத்துக்கும் தீர்வு உண்டு, நாம தான் தேடுறது கிடையாது. சிலவங்க அழுத்து சரி என் விதி இப்படி தான் அப்படின்னு ஒதுங்கிக்கிறாங்க. அது ஒரு சில பேர் சரி, சரியான நேரத்தில் முயற்சிங்க, சரியான பிரார்த்தனை வச்சிங்கன்னா சரியான நபர் உங்கள் நேரம் வருவாங்க, உங்கள் தீர்வோடு வந்து நிற்பாங்க. ஐயா சொல்கிற மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை யூடியூப்பில் பார்க்கும் பொழுது அதை உள்வாங்குங்க, அசைப்படுங்க, அந்த விஷயங்களை பயணிங்க, வாழ்க்கையில் மென்மேலும் முன்னேறலாம். இதே போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
அதிர்ஷ்ட ஜோதிடர் Akil Siddarth அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற வேண்டுமா? ஒன்பது ஐந்து ஆறு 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 இரண்டு ஆறு ஏழு நான்கு இரண்டு என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர் மற்றும் தாங்கள் இப்பொழுது வசிக்கும் ஊர் இந்த இரண்டையும் டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் மட்டுமே உங்களுக்கான பதிவு மற்றும் ஆலோசனை பற்றிய விவரங்கள் அனுப்பப்படும்.